Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் இன்றைக்கி நடக்க போகுதுங்க. இந்த 4 மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த சூரிய கிரகணம் வந்து நம்ம ஏசியாலேயே தெரியுது. இப்போ நம்ம கண்ட்ரி வந்து ஏசியா கண்டத்தில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இந்தியாவில் வந்து அது தெரியல. ஆனாலும் இது ஏசியாவில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வானியல் நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு நடக்க தான் போகுது. இது வந்து பகல் நேரம் அப்படிங்கிறதுனால இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மரில் இந்த சூரிய கதிர்கள் வந்து நம்மளை வந்து பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணிகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கிரகண நேரத்தில் இன்னுமே வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதாங்க. மற்றபடி கர்ப்பிணி பெண்கள் வந்து எந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், எப்போ வந்து அந்த கிரகணம் ரொம்ப உச்சமடையுது, உங்களுக்கு வந்து என்ன தான் எமர்ஜென்சி இருந்தாலும் என்ன தான் இது இருந்தாலும் நீங்கள் மற்ற நேரத்தில் போனாலும் இந்த டைமில் மட்டுமாவது நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அது எந்த நேரம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி சூரிய கிரகணம் எத்தனை மணி நேரம் நடக்குது, எந்த மணிலேருந்து எந்த மணி வரைக்கும் நடக்குது, என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸோட கர்ப்பிணி பெண்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற இந்த சூரிய கிரகணம் வந்து எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மதியம் 2:30 மணிலேருந்து மாலை 6:30 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது வந்து ஏஷியாவில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம இந்தியாவில் நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த 4 மணி நேரமும் நமக்கு வந்து மதிய நேரம், உச்சி நேரம் அப்படிங்கிறதுனால நார்மலாகவே கர்ப்பிணி பெண்களை வந்து பார்த்திங்கன்னா உச்சி நேர வெயில்லையோ உச்சி நேரம் வந்து நம்ம வெளில போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து நமக்கு மதிய நேரம் நல்ல சூரியன் வந்து நல்லா இது பண்ணுற நேரத்தில் வர்றதுனால நம்ம கொஞ்சம் அந்த கிரகண நேரத்தில் கவனமாக வீட்டிலேயே அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போ வந்து இந்த சூரிய கிரகணம் உச்சமடையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த அரௌண்ட் அந்த ஒரு 4 மணி அந்த டைமில் வந்துட்டு உச்சமடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் எங்கே இருந்தாலுமே அந்த 4 மணிக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மற்றபடி ரொம்ப வந்து பயப்படணும், வீட்டில் இருட்டு ரூம்குள்ளே இருக்கணும், தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப வந்து நம்ம கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. நீங்கள் நார்மலாக இருக்கலாம், தண்ணி குடிக்கலாம், சாப்பிடலாம், நல்லா தூங்கலாம். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, கிரகண நேரத்துக்கு முன்னாடியே வந்து உங்களோட லஞ்சு நீங்கள் முடிச்சிடணும். அந்த ஒரு 2:30 மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா? ஸோ அந்த 2:30 மணிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்களோட லஞ்சை முடிச்சிடணும். அந்த லஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவும் இல்லாமல் கீரை வகைகள் அந்த மாதிரி கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கஷ்டப்படுற மாதிரியான உணவுகளாக இல்லாமல் ஈஸிலி டைஜஸ்டபுளாக அதே மாதிரி ஈஸியாக நல்லா டைஜஸ்ட் ஆகிற மாதிரி, அதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கணும், நீர்ச்சத்து நிறைந்த உணவாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். மற்றபடி நீங்கள் வந்து நான் இன்னொரு விஷயமும் எல்லாத்துக்குமே சொல்லிகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த நாள் இந்த கிரகணம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம மனசார எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அது நல்லபடியாக நமக்கு நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு அமைதியான ஒரு ஏதாவது மந்திரத்தை ஜபிக்கிறது, ஏதாவது கடவுள் பாடல்களை கேட்குறது, மந்திரங்களை படிக்கிறது, இல்லை நல்ல விஷயங்களில் நம்ம மனசை கொண்டு போகிறது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் நல்ல கவனமாக இருக்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.